அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஏப்ரல் மாதம் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் சேலம் புதிய பஸ் நிலையத்திற்கு அருகில் இருக்கின்ற பொன்னுசாமி கவுண்டர் திருமண மண்டபத்தில் சேலம் அகில இந்திய தமிழ்ச் சங்கமும் Unique Academy அறக்கட்டளையும் இணைந்து நடத்தும் +2விற்கு பிறகு உயர்கல்வியை தேர்வு செய்வது எப்படி என்கின்ற வழிகாட்டு நிகழ்ச்சி அந்த 2 நாட்களிலும் காலை 9 மணி முதல் மாலை 9 மணி வரை நடைபெறுகிறது. 1970 மற்றும் 80ஆம் ஆண்டு காலகட்டங்களில் கல்லூரிகளில் படிப்பது என்பதே ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு எந்த கல்லூரிகளை தேர்ந்தெடுப்பது என்பதில் மிகப்பெரிய குழப்பம் உள்ளது. எந்த கல்லூரியை தேர்ந்தெடுப்பது, எந்த படிப்பை தேர்ந்தெடுப்பது, எந்த படிப்பு சரியான படிப்பு என்ற குழப்பங்கள் நிலவுகிறது. எந்த படிப்பு சிறந்த படிப்பு என்ற குழப்பமும் நிலவுகிறது. அனைத்து படிப்புமே சிறந்த படிப்பு தான், அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை என்றாலும் கூட எது உடனடியாக வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய கல்வி, சற்று போராடிய பிறகு வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய கல்வி எந்த கல்வி என்பதற்காக நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த படிப்பை தேர்ந்தெடுத்தால் எதிர்காலத்தில் நாம் பிரகாசிக்க முடியும் என்ற குழப்பங்கள் எல்லாம் இன்றைக்கு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நிறையவே இருக்கிறது. மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அந்த குழப்பங்களை தீர்த்து அவர்களுக்கு நல்ல வழியை காட்டுவதற்காகத்தான் இந்த 2 நாள் நிகழ்ச்சியை +2விற்கு பிறகு என்ன படிக்கலாம் என்ற நிகழ்ச்சியை சேலம் அகில இந்திய தமிழ்ச் சங்கமும் Unique Academy அறக்கட்டளையும் ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த 2 நாள் நிகழ்ச்சிகளில் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியும் இருக்கிறது. இந்த காணொளியை பார்க்கின்றவர்கள் ஏதேனும் சாதனை செய்திருந்தால் இதன் இறுதியில் ஒரு விண்ணப்பம் இருக்கிறது. அந்த விண்ணப்பத்தை நீங்கள் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்திற்கு பூர்த்தி செய்து அஞ்சலில் அனுப்பவும். அது மட்டும் இல்லாமல் இந்த 2 நாள் விழாவில் ஒரு பேச்சரங்கம் நடைபெறுகிறது. அதனுடைய தலைப்பு உலக பொதுமறையில் திருவள்ளுவர். அதற்கடுத்து போதை விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெறுகிறது.
போதையால் ஏற்படும் சமுதாய சீர்கேடுகள் எனும் ஒரு அற்புதமான புத்தகம் வெளியிடப்படுகிறது. ஏனென்றால் புத்தகத்தைப் போல ஒரு சிறந்த நண்பன் எதுவும் இருக்க முடியாது. இன்றைக்கு போதையால் தமிழகத்தில் மாணவர்கள் வரை சீரழிந்து கொண்டிருக்கின்ற அவலம் நிலவுவதால் போதை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். மாணவர் சமூகத்தின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் அவர்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நூலை அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வெளியிடுகிறது. உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த மகளிருக்கு சிங்கப்பெண் விருது வழங்கும் விழாவும் இதிலே இருக்கிறது. விளையாட்டுத் துறையில் சாதனை புரிந்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா இருக்கிறது. பல்துறை சாதனையாளர் விருது, சிறந்த எழுத்தாளர் விருது, சிறந்த கவிஞர் விருது, சிறந்த தமிழ் அறிஞர்களுக்கான விருது வழங்கும் விழாவும் இருக்கிறது. இதிலே போதையை பற்றிய ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கம் இருக்கிறது. போதையால் எப்படி சமூகம் சீரழிகிறது என்பதை பற்றிய ஒரு அற்புதமான கருத்தரங்கம் இருக்கிறது. அதோடு கிட்டத்தட்ட 25க்கு மேற்பட்ட கல்வி வல்லுநர்கள் சிறப்பான ஆலோசனைகளை தர இருக்கிறார்கள். படிப்பில் மோசமான படிப்பு என்றும் சிறந்த படிப்பு என்றும் எந்த வேறுபாடும் இல்லை. அனைத்து படிப்புமே நல்ல படிப்பு தான். ஆனால் கல்வியில் இரண்டு வகை இருக்கிறது. வறுமையை ஒழிப்பதற்கான கல்வி, இன்னொன்று இருக்கின்ற செல்வத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கான கல்வி. இதில் எதை தேர்ந்தெடுப்பது என்ற குழப்பம்தான் அதிகமாக நிலவுகிறது. ஏனென்றால் மிகவும் கஷ்டப்பட்டு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து படித்து முன்னேறி தன்னுடைய குடும்பத்தின் வறுமையை போக்க வேண்டும் என்ற கனவுகளோடு வருபவர்கள் உடனடியாக அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய கல்வி, அதற்காக தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டிய கல்வி படிப்பு என்னவென்று கேட்டால் அதிகம் வேலைவாய்ப்புகளை அள்ளித்தரும் கல்விகள், அதிகம் வேலைவாய்ப்புகளை அள்ளித்தரும் படிப்புகள். ஏற்கனவே வசதி மிக்கவர்களாக இருக்கலாம், வணிக நிறுவனம் இருக்கலாம். அவர்களுக்கு தேவை என்னவென்று கேட்டால் அந்த வணிக நிறுவனங்களை காப்பாற்ற வேண்டும், அதை மேலும் வளர்த்து எடுக்க வேண்டும், அதற்கென்று கல்வியை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்படி கல்வியை இரண்டாக பிரிக்க முடியும். வறுமையை போக்குவது, இருக்கின்ற செல்வத்தை காப்பாற்றுவது. இந்த இரண்டுக்கும் அற்புதமான தீர்வை தரக்கூடிய இடம்தான் இந்த ஏப்ரல் 12, 13ஆம் நாள் சேலம் புதிய பஸ் நிலையத்திற்கு அருகில் இருக்கின்ற பொன்னுசாமி கவுண்டர் திருமண மண்டபத்தில் நடைபெறுகின்ற இந்த கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி.
ப்ளஸ் டூவிற்கு பிறகு என்ன படிக்கலாம் என்ற குழப்பத்தோடு இந்த வழிகாட்டு நிகழ்ச்சிக்கு வருபவர்கள் குழப்பம் நீங்கி நல்ல தெளிவை பெற்று எதிர்காலத்தை பற்றிய ஒரு புதிய சிறந்த நம்பிக்கையுடன் அவர்கள் வெளியே சென்று நல்ல கல்லூரிகளை படிப்பை தேர்ந்தெடுத்து முன்னேறுவதற்கு சிறந்த வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக அகில இந்திய தமிழ்ச் சங்கமும் Unique Academy அறக்கட்டளையும் இணைந்து நடத்துகின்ற இந்த அரும்பெரும் விழாவிற்கு அனைத்து மாணவ மாணவிகளும், குறிப்பாக +2 படித்து கொண்டிருக்கின்ற மாணவி மாணவிகளும், +2 தேர்வு எழுதி முடித்து காத்திருக்கின்ற மாணவ மாணவிகளும், அவர்களுடைய பெற்றோர்களும் அவர்களுடைய உறவினர்களும், SSLC படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகள் வரை அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று அகில இந்திய தமிழ்ச் சங்கமும் Unique Academy கல்வி அறக்கட்டளையும் உங்களை அன்போடு அழைக்கிறது. அனைவரும் வாருங்கள், சிறப்பான எதிர்காலத்தை அமைத்து கொள்ளுங்கள் என அன்போடு அழைக்கிறோம்.